போராடி பெற்ற கல்வியை எப்படியாவது படிச்சிடலாம்னு அப்போது முதல் இப்போது வரை தொடர்ந்து சூழ்ச்சிகளை பலர் செஞ்சுக்கிட்டே வராங்க உங்களுடைய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது தமிழ்நாட்டுக்குன்னு நாங்கள் தனியா ஒரு கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம்னு தைரியமா துணிச்சலா சொன்னவர் தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதோ இன்றைக்கு இந்த மேடையில தமிழ்நாட்டுடைய புதிய கல்விக் கொள்கை இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது மதம் பிடித்து தமிழ்நாட்டுடைய கல்வியை அழிக்க துடிப்போரை அடக்குவதற்கான அங்குசம் தான் அந்த மாநில கல்விக் கொள்கை மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படக்கூடிய இரண்டாயிரத்தி அறுநூறு கோடியை தருவோன்னு வெளிப்படையாகவே மிரட்டினார்கள் இரண்டாயிரம் கோடி அல்ல நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாது என்று தைரியமாக சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னொரு வாழும் பெரியாராக போர் முரசு தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு சர்ஜரி என்பது இன்றைய தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் டிகிரி வேலை தேடுபவரா உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் மல்டிஃபார்ம் டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு மாநில கல்வி கொள்கையை வெளியிடுகின்ற இந்த வரலாற்று சிறப்பு மிக நிகழ்ச்சியில் உங்களோடு சேர்ந்து பங்கெடுப்பதை என்னுடைய வாழ்நாள் பெருமைகள் ஒன்றாக நான் கருதுகின்றேன் மாநில கல்வி முறையில் அரசு பள்ளிகளில் படித்து ஐஐடி தொடங்கி பல முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களை வரை அட்மிஷன் பெற்றுள்ள மாணவர்களை இங்கே பாராட்டு கொண்டிருக்கிறோம் இது சாதாரண நிகழ்ச்சி கிடையாது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமை நடைபெறுகின்ற தமிழ்நாட்டுடைய கல்வி திருவிழான்னு சொல்லலாம் திருவிழா என்று சொன்னால் அது மிக மிக பொருத்தமாக இருக்கும் இந்தியாவிலேயே இன்றைக்கு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை எண்ணற்ற சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறது பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நேற்று இல்ல காலம் முதலே தமிழர்கள் கல்வியில் சிறந்து விளங்கிக் கொண்டுதான் வந்தார்கள் ஆனால் இடையில் ஏற்பட்ட சில வரலாற்று சூழ்ச்சிகளால் தமிழ் மக்களுடைய கல்வி தடை ஏற்பட்டது தடைப்பட்டதுன்னா தானாக ஏற்பட்ட தடை அல்ல கல்வி நமக்கு தடுக்கப்பட்டது கல்வி உரிமை தடுக்கப்பட்டது அப்படி தடுக்கப்பட்ட அந்த கல்வி உரிமையை மீண்டும் பெற்றுக் கொடுப்பதற்காக உருவான இயக்கம் தான் திராவிட இயக்கம் அப்படி போராடி பெற்ற கல்வியை எப்படியாவது படிச்சிடலாம்னு அப்போது முதல் இப்போது வரை தொடர்ந்து சூழ்ச்சிகளை பலர் செஞ்சுக்கிட்டே வராங்க இடஒதுக்கீட்டிற்கு எதிர்ப்பு குலக்கல்வி திட்டம் மும்மொழிக் கொள்கை புதிய கல்விக் கொள்கை நீட் தேர்வு என பல வழிகளில் நம்முடைய கல்வி உரிமையை சிதக்க முயற்சிகள் நடந்து கொண்டே இருக்கின்றது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்துதான் நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு இந்த நிலைமைக்கு முன்னேறி இருக்கின்றோம் குலக்கல்வி திட்டம்னு ஒண்ணு வந்துச்சு மாணவர்கள் பாதி நேரம் படிக்க வேண்டும் பாதி நேரம் குலத்தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த திட்டம் அந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார் அதற்கு பிறகுதான் குலக்கல்வி திட்டம் தமிழ்நாட்டிலிருந்து அழிந்தது இப்போது புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக மாணவர்களை கல்வியிலிருந்து வெளியேற்றுகின்ற அந்த திட்டத்தை இன்னைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது தமிழ்நாட்டில் புதிய கல்விக் கொள்கையை செயல்படுத்த மாட்டோம் என்று இன்னொரு வாழும் பெரியாராக போர் முரசு தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுடைய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது தமிழ்நாட்டுக்குன்னு நாங்க தனியா ஒரு கல்விக் கொள்கையை ஏற்றிக்கொள்கிறோம்னு தைரியமா துணிச்சலா சொன்னவர் தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதோ இன்றைக்கு இந்த மேடையில தமிழ்நாட்டுடைய புதிய கல்விக் கொள்கை இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது சமீபத்தில் இதே அரங்கத்துல நம்முடைய பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமி அவர்கள் எழுதிய ஒரு நூல் அதுதான் தேசிய கல்விக் கொள்கை என்னும் மத யானை என்ற நூலை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் வெளியிட்டாங்க அந்த நிகழ்ச்சியில நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமை அவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு மதம் பிடித்த யானையை அடக்குவதன் அடையாளமாக ஒரு அங்குசத்தை நினைவு பரிசாக கொடுத்தார் அந்த அங்குசம் வெறும் அடையாளம் மட்டும்தான் இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கிற இந்த தமிழ்நாடு கல்விக் கொள்கை என்பதுதான் உண்மையான அங்குசம் மதம் பிடித்து தமிழ்நாட்டுடைய கல்வியை அழிக்கத் துடிப்போரை அடக்குவதற்கான அங்குசம் தான் அந்த மாநில கல்விக் கொள்கை புதிய தேசிய கல்விக் கொள்கையின்படி மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் சொன்னார் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படக்கூடிய தருவோன்னு வெளிப்படையாகவே மிரட்டினார்கள் கோடி கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாது என்று தைரியமாக சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் அதை கட்டாயப்படுத்தி திணிப்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இதுதான் தமிழ்நாட்டு மண்ணுடைய வரலாறு நம்முடைய அவர்கள் இங்கே தொடங்கி வைத்த மொழி உரிமைப்போரை மகாராஷ்டிரா வரைக்கும் பரவுச்சு அங்கே நடந்த மிகப்பெரிய ஒரு போராட்டத்தால் அந்த மாநில மக்கள் அரசு மும்மொழி கொள்கையை திரும்ப பெற்றது இப்படி எல்லா மாநிலங்களும் விழிப்புணர்வு பெறும்போது ஒன்றிய அரசே மும்மொழி கொள்கையை கைவிட வேண்டிய கட்டாய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கல்வி என்பது மாநில பட்டியத்தில் தான் இருந்தது ஸ்டேட் லிஸ்ட்ல தான் இருந்துச்சு பிறகு அதனே கண்கரன் லிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒத்தி செய்யப்பட்டுள்ள அது சேர்த்தாங்க இதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டுடைய கல்வி உரை மீது பல முனையில் இருந்து இன்னைக்கு தாக்குதல் நடந்து கொண்டிருக்கின்றன எங்களுக்கான கல்வியை நாங்களே முடிவு செய்து கொள்கிறோம் என்ற மாநில உரிமையை நிலைநாட்ட கல்வி மீண்டும் பட்டியலுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் இதற்கான தொடக்கமாகத்தான் தமிழ்நாடு மாநில கல்வியை கொள்கையை நான் பார்க்கின்றேன் அதே போல அரசு பள்ளியில படிச்சு ஐஐடி போன்ற முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களை சேர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இங்கே பாராட்டு விழாவும் நடந்து கொண்டிருக்கிறது நண்பர் நான் பேசிட்டு இருக்கும்போது போது கேட்டேன் இந்த மாணவர்களை பத்தி சொல்லு அப்படின்னு சொன்னார் குறிப்பா திருவண்ணாமலை மாவட்டம் கரிக்கிலாம்பாடி கிராமத்தை சேர்ந்த தம்பி சந்துரு தந்தையை பாட்டியினுடைய அரவணைப்பில் அரசு பள்ளியில படிச்சு ஜேஐஇ கிளியர் உத்தரகாண்டில் உள்ள ஐஐடி சேர்ந்திருக்கிறார் அவருக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவிப்போம் அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டம் பன்னந்தூரை சேர்ந்த ஜெயஸ்ரீ சவர தொழிலாளருடைய மகளான இவர் அரசு பள்ளியில படிச்சு இன்னைக்கு தாய்வான்ல உயர்கல்வி படிக்க சேர்ந்திருக்கிறார் அவருக்கு நம்முடைய பாராட்டுகள் அதேபோல் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளி சகோதரி தங்கை கீர்த்திகா சிஎல்ஏடி நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று திருச்சியில் உள்ள தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் படிச்சிட்டு இருக்கிறார் அவருக்கு வாழ்த்துக்கள் இவர்களை போல இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய நூற்றுக்கும் அதிகமான அரசு பள்ளி மாணவர்கள் தமிழ்நாடு அரசின் துணைமையோடு பல முதன்மை உயர்கல்வி நிறுவனங்கள்ல இன்னைக்கு சேர்ந்திருக்கிறாங்க இவர்கள் அடுத்தடுத்து வர இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சிறந்த ரோல் மாடலாக நீங்க எத்தனை பேரும் திகழ்ந்து கொண்டிருக்கிறீங்க தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்புவதெல்லாம் ஒன்னே ஒன்னுதான் நீங்கள் படிப்பதில் கவனம் செலுத்துங்கள் அதே நேரத்தில் விளையாட்டிலும் தாராளமாக ஈடுபடுங்கள் உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து செய்வார் கல்விக்கு ஏற்படும் எல்லா தடைகளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தகர்த்தெறிவார் இங்கு வந்துள்ள அரசு பள்ளி மாணவர்கள் உங்களுடைய எதிர்காலம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை என்னும் மகத்தான ஆவணத்தை தயாரித்துள்ள அந்த குழுவுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் கல்வியிலும் தமிழ்நாடு நிச்சயம் வெல்லும் நன்றி வணக்கம் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு சர்ஜரி என்பது இன்றைய தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் தேடுபவரா உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி ஃபோர் இன்ட்டு செவன் மல்டிஃபார் டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்